அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. கோடியில வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒன்பது மிளகு மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடன் பிரச்சனை கூட ஒரே நொடியில தீரும்னே சொல்லலாம். கடன் தீர்றதோட மட்டும் இல்லாம பணவரவும் அதிகரிக்கும். அடகு வச்ச நகையையும் நாம மீட்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். இந்த அங்காரகனோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன், பண கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. மாசி மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த பிரதோஷம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை நாம ருண விமோசன பிரதோஷம்னு சொல்லுவோம். இந்த நாள்ல சிவபெருமானையும் முருகப்பெருமானுக்கான வழிபாடுகளையும் நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்தது. இப்படி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் மற்றும் பிரதோஷ நாள் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு இப்பதான் வருது. இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னும் அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு திரிபுஷ்கர யோகம் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு அபிஜித் நட்சத்திரம் இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரம் நாம மனசுக்குள்ள நினைச்சதை கூட நமக்கு அப்படியே நடத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு நேரம்னே சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் இன்னைக்கு சாயங்காலம் நமக்கு வருது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஒரு தேவதை நாளாவும், அதாவது பிரபஞ்ச வசிய நாளா இருக்கு. இன்னைக்கு நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ட்ரிபிள் செவன்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. இந்த போர்ட்டல் எப்படி வருதுன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தேதி பிப்ரவரி மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை ஏழுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு ஏழுங்கிற நம்பர் தான் வருது.
அடுத்ததா இன்னைக்கு தேதின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ரெண்டு இருபத்தஞ்சு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணா அதோட கூட்டுத்தொகை பதினாறுங்கிற நம்பர் வரும். இந்த பதினாறுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில ட்ரிபிள் செவன் போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்தை பத்தியும் இந்த நேரத்துல இந்த வார்த்தைய ஏழு முறை சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும், ஒரு சில மணி நேரத்திலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நம்ம சேனல்ல ஒவ்வொரு சக்தி வாய்ந்த நாட்கள்லையும் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீட்டுல சேர்றதுக்கும் எல்லா தேவதைகளோட ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கும் இந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். அதே வீடியோல கடன் தீர்றதுக்கு இந்த நாள்ல நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பலை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும், பணம் கட்டுக்கட்டா சேரும்னு சொல்லி மூணாவது வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் ஒன்பது மிளக வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது மிளகு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். வேற எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் ஆன்மீக ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் மிளகுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில மிளக வச்சு செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே பல மடங்கு பலன்களை கொடுக்கும். அடுத்ததா இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இன்னைக்கு சாயங்காலம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துல செய்யுங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் ஆரம்பமாகுது. இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் முடியுது. இந்த குறிப்பிட்ட இருபத்தி நாலு நிமிஷத்துல பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு செவ்வாய் ஹோரை நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இந்த ரெண்டு டைமையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல. சாயங்காலம் நாலு முப்பது மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனைய சொல்லியோ அடகு வச்ச நகையை மீட்கணும்னு சொல்லியோ நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒன்பது மிளகையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை ஏழு முறை செவன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னன்னு இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். இப்ப நான் உங்களுக்கு சொல்லியும் காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்றேன். My bills are paid, debt is erased, money flows to me easily. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, எனது பில்கள் செலுத்தப்படுகிறது, கடன் அழிக்கப்படுகிறது, என்னிடம் பணம் எளிதாக பாய்கிறது. இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல நீங்க அஃபர்மேஷன் சொல்லுங்க. ஏழு முறை செவன் டைம்ஸ் நீங்க சொல்லணும். இந்த ஒன்பது மிளகையும் எடுத்துக்கொண்டு போய் துவரம்பருப்பு இருக்கக்கூடிய டப்பால துவரம்பருப்போடையே மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த மிளகை நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். சமையலுக்கு நாம துவரம்பருப்பை பயன்படுத்தும் போது இந்த மிளகு கூட சேர்ந்து வரும். இப்படி வரும்போது அந்த மிளகையும் கூட துவரம்பருப்போட சமையலுக்கு நீங்க சேர்த்துக்கலாம். இல்லங்க எனக்கு அப்படியெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க சமையலுக்கு துவரம்பருப்பை எடுக்கும் போது அதுல ஒன்னு ரெண்டு மிளகு மிக்ஸ் ஆகி வந்துச்சுன்னா அந்த மிளகை எடுத்து நீங்க மிளகு வச்சிருக்கக்கூடிய டப்பாலேயே சேர்த்துருங்க. நீங்களா மிளகை எடுத்து மிளகு டப்பால சேர்க்க வேண்டாம். சமையலுக்கு துவரம்பருப்பு நீங்க பயன்படுத்தும் போது ஒண்ணு அந்த துவரம்பருப்போட சேர்த்து மிளக சமையல்ல சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகு தானா துவரம்பருப்போட சேர்ந்து வரும்போது அந்த மிளகை எடுத்து மிளகு டப்பால நீங்க சேர்த்துக்கோங்க. நீங்க துவரம்பருப்புல வச்சிருக்கக்கூடிய இந்த ஒன்பது மிளகு அந்த துவரம்பருப்பு டப்பாவை விட்டு வெளியில வரும்போதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். சப்போஸ் நீங்க சமையலுக்கு துவரம்பருப்பை எடுக்கும் போது ரெண்டு மூணு மிளகு தான் வருது அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்தடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பா இந்த மிளகு வரும். இது அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளை பொறுத்து தான் மாறுபடும். அதையும் புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த மிளகு துவரம்பருப்பு டப்பாவை விட்டு வெளியில வரும்போதே கடன் பிரச்சனையும் முழுமையா அடைஞ்சிருக்கும். கொஞ்சம் பெரிய கடனா இருக்கும் போது ஒண்ணு அந்த கடன்ல பாதியாவது குறைஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கடன் குறையறதுக்கான வழியாவது உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அதனால சக்தி வாய்ந்த இந்த நாளை தவற விடாம யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.